அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு சுய முன்னேற்றத்திற்குரிய வழிகளில் இதுவும் ஜெயபேரிகை. ஜெயபேரிகை என்பது வெற்றி. ஜெயம் என்றால் வெற்றி. வெற்றி என்று கொட்டு முரசே என்று பாரதியார் தம்முடைய பாடலில் கொட்டு முரசு என்று சொல்லக்கூடிய தலைப்பில் பாடல் கொடுத்துருக்காரு. அந்த பாட்டையும் உங்களுக்கு பின்னால் அந்த பதிவில் கொடுக்குறேன். வெற்றி என்பது நம்முடைய முயற்சியால் கிடைக்கக்கூடியது. அந்த முயற்சியால் நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்குரிய வெற்றி பெறுவதற்குரிய வழிகள் என்ன என்பதை இந்த பகுதியில் பார்க்கும். அன்னதான சமாஜத்தில், அதாவது அன்னதான கூடத்தில் ஏழை எளியோருக்கு உணவு அளிக்கின்றது. அதில் ஒரு பிச்சைக்காரன் கஞ்சி பகிரப்படுவதைக் கண்டு, பகிரப்படுவதுன்னா கஞ்சி எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்குறாங்க. கஞ்சி வரதப்பா என்று தன் தோழ பிச்சைக்காரனிடம் சொன்னானாம். பக்கத்தில் பெருமாளையே எப்பொழுதும் மனதில் தியானித்து கொண்டிருக்கும் ஒரு பக்தர் இருக்க நேர்ந்ததாம். அவர் ஆஹா, கஞ்சி வரதப்பன் எங்கே எங்கே என்று மெய் சிலிர்த்ததாம். அதாவது இறைவன் பெருமாள் நேரிலே வந்ததாக அவருடைய கற்பனை. கதை மறந்து போய்விட்டதா என்ன, மாற்றிச் சொல்கிறீரே என்று கேட்கிறீர்கள். கதை மறக்கவில்லை, என் சொந்த சரக்கு. மாற்றிச் சொல்ல வேண்டும் என்ற காரணத்துடன் தான் மாற்றி சொல்கிறேன். உலகில் எல்லோருக்கும் வெற்றி வேண்டும், வெற்றி வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. எண்ணம் இருக்கிறது என்று சொல்லலாமே தவிர தீவிர எண்ணம் எல்லாருக்கும் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. தீவிர எண்ணம் உண்மையாகவே இருக்கிறது என்றால் எதில் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைக்கிற நினைக்கிறார்களோ அந்த நோக்கத்தை விடா பிடியாக பிடித்து கொள்ள வேண்டுமே. அதுதானே கிடையாது. எல்லா விஷயங்களையும் சபலம். சபலம்னா இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று மனது ஒரே நிலையில் இருப்பதில்லை. அந்த மனம் மாறி மாறி செய்யக்கூடிய ஒரு நிலை. அதற்கு ஒரு சான்றாக சொல்லு, ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் வைத்து கொண்டிருப்பார்களே, ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் அது என்று ஒரு பழமொழியும் இருக்குது. குரங்கு கிளையிலிருந்து கிளையிலிருந்து தாண்டுவதைப் போல, ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு தாண்டுவதைப் போல நோக்கங்களை மாற்றிக்கொண்டே அமைத்து கொள்கிறார்கள் சிலர். அதுதான் கூடாது என்கிறேன். அடே அப்பா, ஒரு பெரிய பேச்சாளராக இருக்கிறாரே, அவர் கழுத்தில் எத்தனை மலர் மாலைகள் விழுகின்றன, நானும் ஒரு பேச்சாளனாக ஆக வேண்டும் என்ற எண்ணி ஒரு பையன் பேச்சுக்கலையை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தானாம். கொஞ்ச நாள் கழிந்தது. ஒரு ஓவியக்கலை கண்காட்சியில் பிரபலமடைந்த ஒரு ஓவியருக்கு கௌரவிக்கும் விழா நடந்ததை பார்த்தானாம். ஆகா, ஓவியராக வேண்டும், இவ்வாறானால் நமக்கும் பாராட்டுக்கள் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு பழைய பேச்சு குறிக்கோளை கைவிட்டானாம். கடைசியில் அவன் பேச்சாளனாகவும் ஆகவில்லை, ஓவியனாகவும் ஆகவில்லை. ஒரு அலுவலக சிப்பந்தியாக ஆக நேர்ந்தான். அலுவலகத்தில் வேலையாட்ப பணியாற்றுவது போல பணியாற்றினான். ஆகவே இதில் தான் வெற்றி வரும், அதில் தான் வெற்றி வரும் என்று மனதை ஓட விடாமல் ஏதோ ஒரு சிறந்த குறிக்கோளை கொண்டு அதற்கு உழைத்தால் வெற்றி நிச்சயம் கிட்டும். வெற்றி மேல் வெற்றி வந்து என்னை சே உங்களை சேரும். அந்த குறிக்கோளையே எப்பொழுதும் தியானம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். அதையே திருப்பி திருப்பி அந்த குறிக்கோளில் நாம் முன்னேறுவதற்கு என்ன வழி என்று பல முறை சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். எப்படி வரத பக்தர் கஞ்சி வரதப்பா என்ற பொழுது புலாகிதம் அடைந்தாரோ அப்படி, அதாவது இறைவனே நேரில் வந்ததாக அவர் மனம் நினைத்தது. அதுபோல வெற்றி எப்பொழுது, எங்கே, எப்படி, எவ்வளவு கிட்டும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. சிலருக்கு லாட்டரி பிரைஸ் மாதிரி திடீரென்று கிடைக்கிறது. பெரும்பாலோருக்கு வருமா வருமா என்ற பிரச்சனையாகவே இருக்கிறது. வெற்றி எட்டும் திக்கு வெற்றி எட்டும் திக்கும் எட்ட கொட்டு முரசே என்றார் பாரதி. நம் மனமுரசு வெற்றி வெற்றி என்ற தன்னம்பிக்கையுடன் கொட்டினால் இன்றைக்கோ நாளைக்கோ என்றைக்கோ வெற்றி கிட்டும், திண்ணம் திண்ணம் என்பது உறுதி. ஆகவே கொண்ட கொள்கையிலிருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் நாம் என்ன குறிக்கோள் எண்ணுகின்றோமோ எண்ணியதை எண்ணியாங்கு எய்துவர் என்று வள்ளுவரும் கூறியிருக்கின்றார். ஆகவே உயர்ந்த எண்ணத்தோடு நல்ல குறிக்கோள்களை மனதில் கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.